கமெண்ட்ஸ் முன்னெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் அதிகமாக பார்க்க மாட்டோம். இப்பெல்லாம் ஒன்று ரெண்டு கண்ணில் சிக்குது இல்லை, அதனால வந்துட்டு ஆன்சர் பண்ணணும்னு தோணுது. அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். நீங்க இந்த மாதிரி ரோட்ல ஆடுறதுக்கு பிச்சை எடுக்கலாம்ல. பிச்சை எடுக்கிறதும் ஒரு தொழில் தான். நிறைய பேர் செருப்பு தைச்சு கூட லைஃப்ல முன்னேறி வந்திருக்காங்க, பிச்சை எடுத்தும் முன்னேறி வந்திருக்காங்க. சரிங்களா? அதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். அதே மாதிரி வந்துட்டு செகண்ட் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சொந்த பந்தம் என்ன நினைக்கும், ஊர் உலகம் என்ன நினைக்கும், இப்படி ஆடிட்டு இருக்கீங்க பொம்பளைங்களா நீங்க? ம் நான் ஒன்று சொல்றேன், சொந்த பந்தத்தினாலையும் அடுத்தவனாலையும் எங்களுக்கு ஐம்பது ஜல்லி பிரயோஜனம் கிடையாது. எனக்கு உடம்பு முடியல அப்படின்னா நீங்க ஒரு ஐம்பதாயிரம் பணம் கேட்டா கொடுப்பீங்களா? யாருனே தெரியாத எனக்கு நீங்க கொடுப்பீங்களா? தெரிஞ்சவனே வந்துட்டு மூஞ்ச திருப்பிட்டு போறான், பத்து ரூபா இருபது ரூபா வட்டி போட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி நிக்கிறானுங்க. அப்படி இருக்கும்போது தெரியாதவங்க யாராவது நீங்க கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அடுத்தவங்க எந்த விஷயம் பண்ணாலும் அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சு பண்றாங்க. அவங்க அது தப்பு அப்படின்னு சொன்னா அவங்க ஃபேமிலியில சொல்லுவாங்கல்ல, இது தப்பு, இதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. எங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு இல்லாத கவலை உங்களுக்கு எதுக்கு? ம் நான் உண்மையிலுமே சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எப்பயுமே பாசிட்டிவ் தான். யார் பாசிட்டிவா நினைக்கிறாங்களோ, பாசிட்டிவா பேசுறாங்களோ அவங்க ரொம்பவே நல்லா இருப்பாங்கிறதான் என்னோட தாட்டு. நிறைய பேர் நாங்க பண்ற வீடியோஸ் மொக்கையா இருக்குங்க, அதுக்கு கூட வந்துட்டு நல்லபடியா கமெண்ட் பண்ணி எங்களை வந்து என்கரேஜ் பண்றாங்க. அந்த மாதிரி என்கரேஜ் பண்ற பீப்புள்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பை ஹார்ட் வந்து ரொம்பவே வந்துட்டு பாசிட்டிவான பீப்புள்ஸா இருப்பாங்க. என்னோட மைண்ட் செட் அதுதான். அதுவே வந்து யாருன்னே எங்க கேரக்டர் தெரியாது, நாங்க எப்படின்னு தெரியாது, பட் ஆனா எங்களை பத்தி வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பேசுறது, டான்ஸ் ஆடிட்டா போதும் உடனே மீடியா முன்னாடி.